ரெண்டு முன்னாடி மேல பாடி போ.
நேற்று கரூரில் நடந்த விஜய் பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் உறவுகளே, கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டிருந்த இந்த அம்மா சொல்வதை கேளுங்க உறவுகளே. எவ்வளோ அவதிப்பட்டிருக்காங்க என்பது நேரடி வாக்குமூலம்.
வெளியிலயே விடலப்பா. ஆமாம், போகக்கூடாது, இருங்க இருங்க அப்படின்னு லாக் பண்ணிட்டாங்க. என்னால் முடியல, நான் வெளியில் போகிறேன், நீங்கள் இதுக்குள்ளே இருந்தால் நான் செத்து போயிடுவேன், நான் வந்தது தப்பு, நான் போகிறேன். கீழே விழுந்துட்டேன், அவ்வளோதான், நான் முடிஞ்சிட்டேன்னு நினச்சிட்டேன், அவ்வளோதான், நான் பொழைக்க மாட்டேன், எல்லாம் மேலே கிடக்குது. அப்புறமேலு தலையை மட்டும் தூக்கி அப்பா காப்பாற்று காப்பாற்றுன்னு கூப்பிட்டேன்.
வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் AR Palaniswami. நேற்று நடந்த பெரும் துயர செய்தி, அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி, இதுவரை நடந்திராத ஒரு செய்தி. எவ்வளவோ கூட்டங்கள் நடந்திருக்குது, ஆனால் இதுபோன்று நடந்ததில்லை. எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத பெரும் துயரம், கவலைக்குள்ளான தமிழ்நாட்டு மக்கள். கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டிருந்த இந்த அம்மா சொல்வதை கேளுங்க உறவுகளே. எவ்வளோ அவதிப்பட்டிருக்காங்க என்பது நேரடி வாக்குமூலம்.
கும்பல் காலையில் நாங்கள் வந்து ஒரு 10:30 மணி 11 மணிக்கெல்லாம் போனோங்க சார்.
கரூருக்கு வந்து பகல் 12 மணிக்கு வர்றதா இருந்த நடிகர் விஜய் தாமதமாக இரவு 7 மணிக்கு வந்துள்ளார். அதுவே அவர் செய்த தவறு. ஏனென்றால் 12 மணிக்கு வருவார் என்று தெரிந்த மக்கள் அவரை பார்க்க கூட்டம் கூடியது. 12 மணிக்கு வருவார் என்றால் 11 மணிக்கு கூட்டம் கூடியது.
அப்புறமேலு வந்து ஒரு 3 மணிக்காட்ட வருவாங்க, 4 மணிக்காட்ட வருவாங்க. நாங்கள் 4 மணிக்கு மேலே வந்து ரொம்ப கும்பலாயிருச்சுங்க சார்.
பிறகு அவர் 1 மணிக்கு வருவார், 2 மணிக்கு வருவார், 3 மணிக்கு வருவார், அப்படி என்று ஏறத்தாழ 7 மணி வரை மக்கள் அங்கே கூடியிருந்த கூட்டம்
கும்பலாயிருச்சு. ஒரு 6 மணி ஆச்சு. என்னால் முடியல, என்னை விட்டுருங்க, நான் வெளியில் போகிறேன் வெளியில் போகிறேன் அப்படின்னு கயிறு கட்டியிருந்தோம் ரெண்டு பக்கம். இந்த பக்கம் இருக்கிறவங்க கயிறை எடுத்து விடுமா, அந்த அம்மானால முடியல, மயக்கம் வருதுங்கிறாங்க, வெளியில் போயிருட்டோம் அப்படின்னு.
அப்புறமேல அந்த பக்கம் போய் நின்னோம். அந்த பக்கம் போய் அங்கிட்டு வந்து வெளியில் போகிறதுக்கே நீ விடலிங்க. வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாருன்னு
யார் விடல? விஜய் கட்சிக்காரங்களா? விஜய்.
அதுதான் அந்த மஞ்சள் துணி விடல, நவரவே முடியல என்னால். இங்கிட்டு நவர முடியல, இங்கிட்டு நவர முடியல, எனக்கு மயக்கமாக வருது, என்னால் நிற்க முடியல, என்னை விட்டுருங்க, தொண்டையெல்லாம் வறண்டு போகுது, எனக்கு ஒரு மாதிரியாக ஆகுது, நான் செத்துருவேன், இதுக்குள்ளே நின்னாலும் செத்துருவேன், யாரையும் பார்க்கல, நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு விடவே இல்லை. அப்புறமேலு வந்து வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாருன்னு விஜய் மேலே நின்று பேசுவார் இல்லைங்க, அந்த காரு போச்சு, காரு போச்சு. அப்புறம் பின்னாடியே ஒரு கருப்பு கலரு அந்த காரு போச்சு. அவ்வளோதான் தெரியும். போட்டு நறுக்கு நறுக்குன்னு எல்லாம் தள்ளி, மூச்சே விட முடியலண்ணா, மூச்சே விட முடியல. அவ்வளோதான், நான் முடிஞ்சிட்டேன், அவ்வளோதான்.
இப்போ உங்க கூட வந்தவங்க யாராவது ஏதாவது அடிபட்டு?
என் கூட வந்தவங்க வந்து எங்கள் அத்தை, நான், எங்கள் அத்தை புள்ள, எங்கள் ராஜிகா, 4 பேர் போனோம். அவங்க அங்கே நின்னாங்க. ராஜிகா என்னால் நிற்க முடியல, மயக்கமாக வருது, நான் அங்கிட்டு போய் ஓரமாக உட்காந்துருக்கிறேன், நீ வந்துரு, நான் அங்கே உட்காந்துருக்கிறேன், நீ வந்துருனே. அப்புறம் இங்கிட்டு வெளியில் வந்து ஏன்னா இங்கே விடல, போட்டு அதை நெருக்கி கும்பலுக்குள்ள மூச்சே விட முடியலண்ணா, நெருக்கி செருப்பு ஒரு பக்கம் போயிடுச்சு, இந்த செருப்பு ஒரு பக்கம் போயிடுச்சு. அப்படியே குப்பரை உளுந்துட்டேன். குப்பரை உளுந்தா இந்த காலு மேலே தான், இந்த காலு மேலே தான் வந்து 2-3 பேர் காலில் விழுந்துட்டாங்க. மேலே தூக்க முடியல, குப்பரை விழுந்துட்டேன்.
உங்களை வெளியே விடலையா?
இந்தா இந்த விரல்லாம் நான் வெளியிலேயே விடலப்பா.
உங்களை மாதிரி எல்லாத்தையும் வெளியே விடாம லாக் பண்ணிட்டாங்களா அப்படியே?
ஆமாம், போகக்கூடாது, இருங்க இருங்க அப்படின்னு லாக் பண்ணிட்டாங்க. என்னால் முடியல, நான் வெளியில் போகிறேன், நீங்கள் இதுக்குள்ளே தான் நான் செத்து போயிடுவேன், நான் வந்தது தப்பு, நான் போகிறேன், இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா, என்னால் முடியலைங்கய்யா, கீழே விழுந்துட்டேன், அவ்வளோதான், நான் முடிஞ்சிட்டேன்னு நினச்சிட்டேன், அவ்வளோதான்.
நான் பொழைக்க மாட்டேன், எல்லாம் மேலே கிடக்குது, என்னால் காலை அசைக்கவே முடியல. அப்புறமேலு தலையை மட்டும் தூக்கி அப்பா காப்பாற்று காப்பாற்றுன்னு கூப்பிட்டேன்.
இந்த நடந்த சம்பவத்தை யாரும் அரசியல் படுத்தாத மிகவும் நேர்மையாக பேசுங்க உறவுகளே. யார் மேலே பழி போடுவது என்பதை தவிர்த்துவிட்டு இந்த நடந்த சம்பவத்துக்கு மொத்தமும் நான் தான் பொறுப்பு என்று நடிகர் விஜய் ஒப்புக்கொள்ளும் வரை இது வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். இது டிஎம்கே மேலேயே அரசு மேலேயே குறை சொல்வதை விட இந்த பொறுப்பிற்கு பொறுப்பேற்க வேண்டியது ஒரு கட்சியின் தலைவரோட செயல். மக்களே, இது போன்ற செயல்களில் யாராக இருந்தாலும் எந்த கூட்டமாக இருந்தாலும் முதலில் அந்த கூட்டத்தில் அது எந்த கூட்டம் என்று பார்க்க வேண்டும். போராட்ட கூட்டமாக, தனது உரிமைக்கான கூட்டமாக இருந்தால் மட்டுமே போக வேண்டிய ஒரு அவசியம். சும்மா ஒரு கூட்டத்திற்காக நடிகரை பார்க்க வேண்டும், இல்லை அரசியல் தலைவர்களை பார்க்க வேண்டும், ஒரு புரோஜனமும் இல்லாமல் ஒரு கூட்டத்திற்கு தயவு செய்து போவதை தடுக்க வேண்டும். எவ்வளவு இளைஞர்களாக இருந்தாலும் கூட்டத்தில் தப்பிக்க முடியாது, சிரமம். அப்படி இருக்கும் வகையில் பெண்களும் வயதானவர்களும் குழந்தைகளும் எப்படி அங்கே செல்ல முடியும்? யோசித்து பாருங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.